ராஜஸ்தான்ல என்னாச்சு தெரியுமா? நம்ம விமானப்படையைச் சேர்ந்த ஒரு போர் விமானம் எதிர்பாராம விபத்துக்குள்ளாகி பைலட் வீர மரணம் அடைஞ்சிருக்கிறார். சத்தமே இல்லாம இப்படி ஒரு சோகம். இந்திய பாகிஸ்தான் எல்லையில பாதுகாப்பு பணிகள் தீவிரமா நடந்துகிட்டு இருக்கு. இந்த சூழல்ல ராஜஸ்தான் மாநிலம் சுரு மாவட்டத்துல இந்திய விமானப்படையோட போர் விமானம் ஒன்னு வழக்கமான ரோந்து பணியில ஈடுபட்டிருந்துச்சு. அப்பதான் யாரும் எதிர்பார்க்காத விதமா அந்த விமானம் விபத்துல சிக்கிருச்சு. இந்த சோகமான சம்பவத்துல விமானத்தை ஓட்டிய பைலட் பரிதாபமா உயிரிழந்துட்டாருன்னு முதல் கட்ட தகவல் வந்திருக்கு. இந்த விபத்து நம்ம எல்லையிலிருந்து வெறும் 250 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற பானுடா கிராமத்துல நடந்திருக்கு. கிராம மக்கள் சொல்றத கேட்டா வானத்துல ஒரு பெரிய சத்தம் கேட்டதாவும் உடனே வயல்வெளிகள்ல தீயும் புகையும் கிளம்பியதாவும் சொல்றாங்க. மக்கள் உடனே தீயை அணைக்க ஓடிப் போயிருக்கிறாங்க. போலீசும் அதிகாரிகளும் சம்பவ இடத்துக்கு விரைஞ்சு வந்திருக்கிறாங்க. விபத்து நடந்த இடத்திலேயே விமானியோட உடல் மீட்கப்பட்டிருக்கு. ராணுவம் உடலை அடையாளம் கண்டு உறுதிப்படுத்தும் பணியில இருக்கிறாங்க. இந்த செய்தி பரவினதும் ரத்தன்கர் பகுதி முழுக்க ஒரு பதற்றம் ஏற்பட்டிருக்கு. மாவட்ட ஆட்சியர் அபிஷேக் சுரானா, உள்ளூர் போலீஸ் அதிகாரிகள் எல்லாருமே சம்பவ இடத்துல இருக்காங்க. இந்த விபத்துக்கான காரணம் என்னன்னு இதுவரைக்கும் ராணுவம் எந்த தகவலையும் வெளியிடலை. ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்காக பறக்கும் ஒரு விமானம் இப்படி விபத்துக்குள்ளானது நாம எல்லாரையும் கவலைக்குள்ளாக்கி இருக்கு. நாட்டுக்காக உயிர் தியாகம் செய்த அந்த வீரருக்கு நம் அஞ்சலிகளை செலுத்துவோம். இந்த மாதிரி சம்பவங்கள் இனி நடக்காம இருக்க என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கோங்க.